Question tag. இந்த வார்த்தை நாம் இங்கிலீஷ் கிராமரில் அடிக்கடி கேள்விப்படுறது உண்டு. மோரார்லெஸ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த கொஷின் டேக் வந்து ஆரம்பிச்சிடுது. What you mean by question tag? டேக்னா என்ன? ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், ஒரு ஷாப்புக்கு போய் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், அதில் ஒரு டேக் கார்டு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்ரெஸ் வந்து இந்த இடத்துல வாங்கினது தான், இந்த பிராண்டு தான், இந்த ப்ரைஸ் தான், இதோட எம்ஆர்பி இதுதான், இந்த சைஸு இவ்வளோ ஜிஎஸ்எம் கிளாத்தில் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸை இந்த டேக்கில் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க நமக்கு. அது ஒரு ஸ்மால் சைஸ் ஆஃப் கார்டு, அதை வந்து நம்ம டேக் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஷாப் வச்சுருக்கிறவங்க ஒரு கார்டு கொடுப்பாங்க, விசிட்டிங் கார்டு மாதிரி. அதில் அவங்க ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. லைக் that ஒரு கன்ஃபர்மேஷன் தான் வந்து டேக். கொஷினாக கேட்டு அதை ஒரு டேக் அட்டாச் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, அதான் வந்து கொஷின் டேக். இது நம்ம தமிழில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கமலா இருக்காளே, அவ நல்ல ஒரு டான்ஸ் ஆடுவா இல்லையா அப்படின்னு கேட்போம். நம்ம பேசும்போது கேட்போம் இல்லையா, கமலா நல்லா டான்ஸ் ஆடும் தானே தானே அப்படின்னு வருது இல்லையா, கமலா ஒரு நல்ல டான்சர் இல்லையா அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி எண்ட் ஆஃப் the அந்த ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் எண்டில் ஆமாம் தானே, அப்படி தானே, இல்லையா, இல்லை அப்படின்னு நம்ம பேசும்போது இந்த மாதிரி டாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் எக்ஸ்ட்ராவா. அதாவது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், நம்ம சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு பேர் பேசும்போது கூட சொல்லுவாங்க, நேற்று அவன் நாங்கள் பார்த்தேன், நான் கூட உன்கிட்ட சொன்னேன்ல சொன்னேன்ல அப்படின்னு கேட்போம் இல்லையா. அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா ஒரு அந்த தொக்கு வர்றது தான் வந்து டேக். இது தமிழில் நாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி படிக்கிறது. இதே இங்கிலீஷில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து சொல்லலாம். அதாவது கொஷின் டேக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரெண்டு, ஒன்று ஸ்டேட்மெண்ட்டு, இன்னொன்று டேக். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இது டேகு, அதான் வந்து கொஷின் டேக். இந்த ஸ்டேட்மெண்ட்டு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் இந்த டேக் வந்து நெகட்டிவ் டேக்காக இருக்கும். பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா என்ன சொல்லலாம்? Arun is a kind person. Arun அப்படின்றவர் ரொம்ப ஒரு நல்ல மனிதர், இரக்கமுள்ள மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். Arun is a kind person, isn't he? அதாவது அப்படிதானே, அருண் ஒரு நல்ல மனிதர் இல்லையா? நம்ம சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது, அதான் டேகு. பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் சொன்னால் நெகட்டிவ்ல டேக் வரும். அதுவே இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா டேக் வந்து பாசிட்டிவாக இருக்கும். இதுதான் இதில் இருக்கிற மெயின். மற்றபடி டென்சஸ் மாறாது, வேற எதுவுமே மாறாது. இங்கே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா நெகட்டிவ் டேகு, நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா பாசிட்டிவ் டேக். எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாமா?
Example number one பார்க்குறோம். She likes coffee அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். She likes coffee, அவளுக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும், அவள் காஃபியை விரும்பி குடிப்பா. அது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ டேக் என்னவா வரும்? நெகட்டிவாக வரும். நெகட்டிவ்னா என்ன வரும்? நாட் வரும். இந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுன் வந்து அப்படியே லாஸ்ட்டில் வந்துடுது. இந்த வேர்பை வந்து லைக்ஸை வந்து எப்படி பிரிக்கிறோம்? டஸ் ப்ளஸ் லைக்குன்னு பிரிக்கிறோம். அந்த அக்ஸிலரி வெர்பை மட்டும்தான் நாம் வந்து டேகுக்கு யூஸ் பண்ணுவோம். மெயின் வெர்பை ஒருபோதும் யூஸ் பண்ண மாட்டோம். கொஷின் டேக்கை பொறுத்த வரைக்கும் டேக்ல நம்ம அக்ஸிலரி வெர்பை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ லைக்ஸ் வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா டஸ் ப்ளஸ் லைக் அப்படின்னு பிரிப்போம். அந்த டஸ் மட்டும் தான் நாம் எடுத்துப்போம். இது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ன்றதால நெகட்டிவ் ஆட் பண்ணிக்கிறோம். Doesn't she, does not she, அவளுக்கு பிடிக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா அந்த டேக். இது அப்படியே நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அவள் காஃபி தான் விரும்பி குடிப்பா இல்லையா அப்படின்னு கேட்போம். காஃபி தானே பிடிக்கும் அவளுக்கு, ஆமாம் தானே அப்படின்னு கேட்போம். அந்த கடைசியாக கேட்குற அந்த எக்ஸ்ட்ரா தான் வந்து கொஷின் டேக். அப்போ நாம் we are expecting a positive answer. நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்கு காஃபி தான் பிடிக்கும் ஆமாம் தானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம பாசிட்டிவ் ஆன்சரை எதிர்பார்க்குறோம் அவங்கள்ட்டேருந்து. அதனால நம்ம வந்து இங்கே நெகட்டிவ்ல டேக் வருது. ஸ்டேட்மெண்ட் பாசிட்டிவ், டேக் வந்து நெகட்டிவ். நெகட்டிவ்ல வரணும்னா நாட் மட்டும் ஆட் பண்ணிக்கணும். இங்கே இருக்கிற சப்ஜெக்ட் அப்படியே இங்கே ப்ரொனவுன் சப்ஜெக்டாக வந்துடும். இந்த வேர்போட அக்ஸிலரியை மட்டும் நம்ம வந்து எடுத்துப்போம். லைக்ஸை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா டஸ் ப்ளஸ் லைக் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ டஸ் not she, அதான் வந்து டசன்ட் she பிடிக்கும் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதே பார்த்தோன்னா ரிவர்ஸில் she does not like coffee, அவளுக்கு காஃபி பிடிக்காது, பிடிக்குமா? நாமளே கொஷின், நாமளே அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கடைசியாக கேட்போம். அவளுக்கு காஃபி பிடிக்காதே, பிடிக்கும் அப்படின்னு கேட்போம் இல்லையா தமிழில். அதான் வந்து இந்த டஸ் ஷி பிடிக்கும் அப்படின்னு அந்த ஒரு சந்தேகமாக கேட்குறது. But we are expecting a negative answer. பிடிக்கும் உனக்கு அப்படின்னு ஒரு சந்தேகமாக கேட்குறோம். Does she does not like coffee, இது வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு. டஸ் not பிடிக்காது, ஸ்டேட்மெண்ட்டு நெகட்டிவ். அப்போ டேக் என்னவா வரணும்? பாசிட்டிவாக வரணும். அப்போ இந்த நாட்டு இங்கே வரக்கூடாது. அக்ஸிலரி வெர்பை அப்படியே போட்டுக்கிறோம், சப்ஜெக்டை அப்படியே போட்டுக்கிறோம். சப்ஜெக்ட் ப்ரொனவுனாக இருக்கிறதால அப்படியே வச்சுக்கிறோம். இன்கேஸ் அங்கே நேம் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரொனவுன் வந்து சேஞ்ச் பண்ணிப்போம். அடுத்த எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். இங்கே நேம் வந்துருச்சு பாருங்க. Sheela is very good dancer. இந்த இடத்துல ஒரு ஏ வரும். Sheela is a very good dancer. இப்போ நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட, Sheela is a very good dancer. அது ஷீலா ஒரு நல்ல டான்சர் தெரியுமா, ஷீலா ஒரு நல்ல டான்சர் இல்லையா அப்படின்னு கேட்போம். அந்த இல்லையா அப்படின்றதான் tag. Sheela is a very good dancer அப்படின்றது பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ நமக்கு டேக் எப்படி வரணும்? நெகட்டிவாக வரணும். நெகட்டிவ்னா என்ன வரும்? நாட்டு வரும். இங்கே வந்து இப்போ சப்ஜெக்ட் அப்படியே இங்கே வந்துடும். இங்கே நேம் இருந்ததுன்னா அது என்னவா மாறும்? அதுக்கு சூட்டபிளான ப்ரொனவுனாக மாறும். இது வந்து ஃபர்ஸ்ட் தேர்ட் பர்சன் சிங்குலரில் ஷீலா அப்படின்னு இருக்குது. அது வந்து இங்கே ப்ரொனவுனாக மாறும்போது she, because அவள் பெண்ணை குறிக்குது. ஷீலான்றது ஒரு பெண். அப்போ ப்ரொனவுனில் வந்து ஷீ அப்படின்னா அவள்.
இங்கே இது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு, அதனால நெகட்டிவ் டேக் வரும், நாட் வரும். இங்கே அக்ஸிலரி வெர்பு வந்து இஸ், அப்போது இசன்ட் she அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? Sheela is a very good dancer, isn't she? Sheela நல்ல டான்சர் இல்லையா அப்படின்னு கேட்போம். ஸோ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நெகட்டிவ் டேக். அதே ரிவர்ஸில் பார்த்தோன்னா Sheela is not a very good dancer, அது ஒன்றும் அம்மாலாம் நல்லா டான்ஸ் ஆடாது, ஆடும் அப்படின்னு கேட்போம் நம்ம பேசும்போது. ஸோ இது வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு, அப்போ அதுக்கு பாசிட்டிவ்ல டேக் வரும். அப்போ நாட் வராது, அக்ஸிலரி வெர்பு வரும் இஸ். ஷீலா வந்து நேமு, அது இங்கே வரும்போது நமக்கு சப்ஜெக்டிவ் ப்ரொனவுனாக வருது ஷீ, பெண் அப்படிங்கிறதால ஷீன்னு போடுறோம். ஷீலாவை சுருக்கி ஷீன்ற மாதிரி யாரும் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. ஷீலான்றது தேர்ட் பர்சன் சிங்குலர் நேமு, அதை வந்து நம்ம சப்ஜெக்டிவ் ப்ரொனவுனா she, அவள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதால இங்கே ஷீன்னு போடுறோம். Sheela is not a very good dancer, is she? அவ ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்ல டான்ஸர்லாம் இல்லை, நல்ல டான்ஸரா அப்படின்னு திரும்ப நம்ம டவுட்டாக கேட்போம். அதான் is she அப்படின்னு வரும். ஸோ நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாசிட்டிவ் டேக். ஃபஸ்ட்டு ப்ரொனவுன் வச்சு பார்த்தோம், அடுத்து நேம் வச்சு பார்த்தோம். இது பாருங்க, ஃபாக்ஸஸ் அனிமல் வச்சு பார்க்குறோம். ஃபாக்ஸஸ் அப்படின்னா நரிகள், plural subject. Foxes don't eat vegetables, நரிகள் வந்து காய்கறிகள்லாம் சாப்பிடாது அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். இருந்தாலும் அதில் ஒரு சந்தேகம் இருக்குது, நரிகள் பொதுவாக காய்கறிகள்லாம் சாப்பிடாதே, சாப்பிடும் அப்படின்னு நம்ம ஒரு சந்தேகமாக ஒரு டேக் அங்கே உண்டாக்குறோம். அந்த டேக் தான் இது. ஸோ ஸ்டேட்மெண்ட் வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், நரிகள் காய்கறிகளை சாப்பிடாது, நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்போ டேக் என்னவா வரணும்? பாசிட்டிவாக வரணும். அப்போது என்ன வரும்? ஃபாக்ஸஸ் அப்படின்ற இந்த ப்ளூரல் சப்ஜெக்டு, ஃபாக்ஸஸ் அப்படின்றது சப்ஜெக்டிவ் ப்ரொனவுனா என்ன மாறும்? தே, அவைகள். என்னவா மாறுது? தே அப்படின்னு மாறுது. ஸோ நாம் வந்து கொஷின் டேக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெர்பை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும், ப்ரொனவுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ப்ரொனவுனில் subjective pronoun, possessive pronoun, objective ப்ரொனவுன்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த கேட்டகரிஸ் எல்லாமே நமக்கு கிளாரிட்டியாக இருந்தால் நம்ம ஈஸியாக இதை வந்து என்ன செஞ்சிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஃபாக்ஸஸ் அப்படின்றது plural subject and at the same time அது வந்து அனிமல்ஸ் குறிக்குது. ஸோ they அப்படின்ற மாதிரி இங்கே வந்து வந்துடும். அடுத்தது don't eat vegetables அப்படின்றது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அந்த டோன்ட்ல வந்து நாட் வராது, டூவை மட்டும் எடுத்துப்போம், அக்ஸிலரி பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். டூ தே சாப்பிடுமா அப்படின்னு கேட்குறோம், டூ தே அப்படின்னு கேட்குறோம். You went to Kashmir last summer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் வந்து ஃபில் பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். என்ன சொல்கிறாங்க? You went to Kashmir last summer. போன லீவ்ல வந்து, லீவ்னா சம்மர்னா கோடைக்காலம், போன கோடைக்கால விடுமுறையில் நீ காஷ்மீர் போன.
அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக என்ன கேட்குறோம்? போனதானே அப்படின்னு ஒரு டேக் அங்கே வந்து வைக்கிறோம். ஸோ ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ், டேக் எப்படி வரும்? நெகட்டிவ்ல வரும். அப்போ நமக்கு இந்த யூ வந்து அப்படியே வந்துடும். யூவில் எதுவுமே சேஞ்ச் கிடையாது. நெகட்டிவ் டேக்ன்றதால இங்கே வந்து நாட் வரும். இந்த முன்னாடி வர ஆக்சிலரி வெர்பு என்ன அப்படின்ற ஒரு கொஷின் வரும். அப்போ அந்த வெர்பை பார்க்குறோம். வெண்ட், வெண்ட்ன்றது பாஸ்ட் டென்ஸு. இந்த வெண்ட் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா did plus go. Went எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா did plus கோ அப்படின்னு பிரிக்கலாம். பிரிச்சுட்டு இந்த டிட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். இதுதான் ஆக்சிலரி. ஸோ டிட்டை மட்டும் எடுத்துக்கிறோம், கூட ஒரு நாட்டை போட்டுக்கிறோம். Did not you, did not you போலையா அப்படின்னு கேட்குறோம். டிடென்ட் you அப்படின்னு இது வந்து எப்படி இது சிம்பிளிஃபை ஆகுது அப்படின்னா டிடென்ட் you அப்படின்னு வந்து மாறிடுது. Didn't you? Right, let's come to the conclusion. இப்போ நம்ம பார்த்தது வந்து கொஷின் டேக். இதுலேருந்து ஒரு சில பாயிண்ட் மட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கூட உங்கள் புக் பேக்கில் இருக்கிற கொஷின் டேக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜென்ரலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நம்ம கொஷின் டேக் எழுதி பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். Whenever you have a interest to complete any task, நீங்கள் கண்டிப்பாக முடிக்க முடியும். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் தான் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம கொஷின் டேக் அப்படின்னும் பொழுது ஸ்டேட்மெண்ட் இருக்குது, டேக் இருக்குது, ரெண்டு பார்ட் இருக்குன்னு பார்த்தாச்சு. ஸ்டேட்மெண்ட்டு பாசிட்டிவ்னா டேகு நெகட்டிவ், ஸ்டேட்மெண்ட்டு நெகட்டிவ்னா டேகு பாசிட்டிவ். இதான். இப்போ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுனா not வராது. அதுக்கு நெகட்டிவ்ல டேக் எழுதும்போது not add பண்ணுவோம். நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னா not வரும். Not, never, நன் அந்த மாதிரியான வார்த்தைகள் வரும். பாசிட்டிவ் ஸ்டேட் பாசிட்டிவ் டேக்ல not add பண்ண மாட்டோம். இதெல்லாம் காமனான திங்கு. நாட்டுன்னு வந்தாலே இது நெகட்டிவ் அப்படின்றது நமக்கெல்லாம் காமனாகவே தெரியும். And one more that important thing என்னென்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் இந்த கொஷின் டேக்கையும் ஒரு கமா தான் பிரிக்கும். ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு கமா வரணும், அப்புறம் கொஷின் டேக் வரணும், end of the question tag question mark வரணும். அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு கமா வரணும், கொஷின் டேக்குக்கு பிறகு கொஷின் மார்க் வரணும். இது வந்து மெயினான திங்ஸ். அடுத்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ரொனவுன் போட தெரிஞ்சுக்கணும். ப்ரொனவுன் கரெக்டாக அப்ளை பண்ண தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா மெயின் வெர்பை பிரிக்க கற்றுக்கணும். மெயின் வெர்பை பிரிக்க கற்றுக்கிட்டாலே அந்த முன்னாடி இருக்க சப் வெர்பை கொண்டாந்து நாம் வந்து கொஷின் டேக்கில் யூஸ் பண்ணலாம். For example one to five verb வந்து நான் பிரித்து காட்டுறேன். இப்போது கோ அப்படின்ற வெர்ப் இருக்குது. இது ப்ரெசன்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸில் என்னவா மாறும்? வெண்ட், செகண்ட் ஃபார்ம். பார்ட்டிசிபிள் என்னவா மாறும்? கான், தேர்ட் ஃபார்ம். ஓகேவா? இப்போ நாம் இது ரெண்டையுமே பிரிக்க கற்றுக்கணும். நாலுத்தையுமே பிரிக்கலாம். அடுத்தது கோயிங்னு வரும், அதையும் பிரிக்கலாம். நமக்கு ரொம்ப முக்கியம் இது ரெண்டும் தான். இது ரெண்டையும் எப்படி பிரிக்கிறது? இப்போ கோன்ற வெர்பை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா do plus go, do plus go.
Went அப்படின்றது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா did plus go, did plus go. அதே மாதிரி இந்த கோன்ற வெர்பு தேர்ட் பர்சன் சிங்குலரோட வரும்பொழுது எப்படி வருது? கோஸ் அப்படின்னு வருது. அப்போ இதை எப்படி பிரிக்கலாம்னா டஸ் ப்ளஸ் கோ. ஸோ ஒரு வெர்பை இந்த மாதிரி நம்ம பிரிக்க கற்றுக்கிட்டோம்னா கொஷின் டேக்கில் முன்னாடி இருக்க இந்த ஆக்சிலரியை மட்டும் யூஸ் பண்ணி நெகட்டிவ்னா நாட்டு போட்டுக்கிறோம், பாசிட்டிவ்னா நாட்டு எடுத்துடுறோம். வித் ப்ரொனவுனோட நாம் வந்து அப்ளை பண்ணுறோம். இந்த விஷயங்களை நாம் கொஷின் டேக்கில் ஒரு சம்மரியாக மைண்டில் பதிய வச்சுக்கிறோம். இன்னும் ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன், இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வந்துடும். புக் பேக்கில் இருக்க கொஷின் டேக்ஸ் உங்களுக்கு வருது, இல்லை எக்ஸாம்ஸில் வருது, இங்கிலீஷ் கிராமட்டிக்கலில் வருது அப்படின்னா நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்டேட்மெண்ட் பாசிட்டிவ்னா டேக் நெகட்டிவ், ஸ்டேட்மெண்ட் நெகட்டிவ்னா டேக் பாசிட்டிவ். ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் கமா போட்டு டேக் எழுதணும். End of the tag question mark வைக்கணும். வெர்பை வந்து இப்படி தான் பிரிக்கணும். ப்ரெசன்ட் டென்ஸ்னால் டூ ப்ளஸ், பாஸ்ட் டென்ஸ்னால் did plus, third person சிங்குலரில் S சேர்ந்து வந்தால் டஸ் ப்ளஸ். இதை பிரிக்க கற்றுக்கிட்டாலே நமக்கு ரொம்ப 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 சிம்பிள். இப்போ ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து first activity. Maya writes novel. Maya writes novel இல்லைன்னா நாவல்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். பக்கத்தில் ஒரு கமா கொடுத்துட்டாங்க, டேகுக்கு டேஷ் கொடுத்துட்டாங்க, ஒரு கொஷின் மார்க் போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு பாசிட்டிவ், அப்போ டேகு நெகட்டிவ். ஃபஸ்ட்டு கிளாரிட்டி வந்துடுச்சு. அடுத்தது not add பண்ண போகிறோம். நெகட்டிவ் டேக்னா not add பண்ண போகிறோம், அதுவும் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது சப்ஜெக்டை பார்க்குறோம். Maya is a lady, feminine gender, girl. அப்போ ப்ரொனவுன் வந்து ஷீயாக வச்சுக்கிறோம். அப்போ லாஸ்ட்டாக ஷீ வந்துடும் ப்ரொனவுன். இங்கே முன்னாடி நாட் சேர்த்து அக்ஸிலரி வெர்பை எழுத போகிறோம். அப்போ இங்கே வெர்பை பிரிக்கணும், இந்த ரைட்ஸை பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம் ரைட்ஸை? Does plus write, does plus write அப்படின்னு பிரிக்கலாம். இந்த டஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிறோம், அதோட நாட்டு சேர்க்குறோம். டசன்ட் she, ஒரு அப்பாஸ்ட்ரபி போட்டு எழுதுகிறோம். டசன்ட் she, இதான் டேகு. Maya writes novels. மாயா வந்து நாவல்கள் எழுதுகிறாங்க, எழுதுவாங்கல்ல அப்படின்றது தான் டசன்ட் she. அதான் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டோட கொஷின் டேக். இப்போ இந்த இடத்துல நீங்கள் இன்னொன்றும் கிளியர் பண்ணிக்கோங்க, இங்கேயே ரைட்ஸ் வந்திருக்கு அப்படின்ற கிளாரிட்டியும் உங்களுக்கு இருக்கணும். Because மாயான்றது நீங்களோ நானோ கிடையாது. நீங்களாக இருந்தால் செகண்ட் பர்சன், நானாக இருந்தால் ஃபர்ஸ்ட் பர்சன். நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது. மாயான்றது சம்படி, தேர்ட் பர்சன்.
அவங்க தேர்ட் பர்சன் சிங்குலர். மாயான்றது ஒருத்தவங்க தான். Third person, third person singular. அதான் வந்து third person singular, third person சிங்குலர்னு சொல்கிறது. ஸோ இந்த மாயான்றவங்க தேர்ட் பர்சன் சிங்குலர் சப்ஜெக்ட்டு. அதனால் இங்கே எஸ் ஆட் ஆகிட்டு வரும் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும் இந்த கண்டிஷன். அதனால தான் இங்கே எஸ் இருக்குது. ரைட்ஸ் அப்படின்றத டஸ் ப்ளஸ் ரைட்டுன்னு பிரிக்கலாம். இந்த டஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிறோம், not add பண்ணிக்கிறோம். டசன் she, மாயான்றது கேல், அதனால ஷீன்ற ப்ரொனவுனை யூஸ் பண்ணுறோம். இவ்வளோ கேட்டகரிஸ். இதுலலாம் நம்ம தெளிவாக இருந்தோம்னா சூப்பராக கொஷின் டேக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். Not only question tag, voices, active voice, passive voice, speeches, direct speech, indirect speech, simple, complex, compound எல்லாமே, டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் எல்லாமே சூப்பராக பண்ணலாம். எப்பயுமே நமக்கு நவுன் என்ன, வேர்ப் என்ன, வேர்ப் எப்படி பிரிக்கிறது, நவுன் என்னென்ன டைப்பில் இருக்குது, ப்ரொனவுனில் என்னென்ன டைப் இருக்குது, என்னென்ன டென்சஸ் இருக்குது, அதெல்லாமே நாம் வந்து கிளாரிட்டியாக வச்சுருக்கணும். இது எல்லாமே parts of speech basic English கிராமரில் வருது. ஓகேவா? அடுத்த சென்டென்ஸ் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். Come on, let's see another statement. Ramu missed the flight dash. இதுக்கு ஒரு டேக் எழுதணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது பாசிட்டிவா நெகட்டிவா. ஸ்டேட்மெண்ட் பாசிட்டிவ், இங்கே நாட்டே வரல. Ramu missed the flight, Ramu ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டான், பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்போ கண்டிப்பாக டேக் வந்து நெகட்டிவ்ல வரும். அதை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இங்கே கமா போட்டாச்சு. இங்கே கொஷின் டேக், கொஷின் மார்க்கு கடைசியாக வச்சிடலாம். இப்போது சப்ஜெக்டை பார்க்குறோம். ராமு தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்போ அது என்னவா மாறுது? ஹீ, அவன், மஸ்குலைன் ஜெண்டர், அவன், ஹீ அப்படின்னு மாறிடுது. இப்போ வெர்பை பார்க்குறோம். Missed, miss, missed, missed, missing. Missed அப்படின்றது பாஸ்ட் டென்ஸு. இது எப்படி பிரியும்? Did plus miss இப்படி பிரியுது. இந்த வெர்பு எப்படி பிரியுது? Did plus miss அப்படின்னு பிரியுது. ஸோ இப்போ மிஸ்டு அப்படின்ற வெர்பை did plus miss அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ இந்த டிட்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். டிட்டோட நம்ம என்ன என்ன ஆட் பண்ணணும்? Not add பண்ணணும். ஏன்னா இது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்போது டிட்டோட நம்ம not add பண்ணுறோம். Didn't, didn't he question mark. Ramu ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டான் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதான் வந்து டிடன்ட் he miss பண்ணிட்டான் தானே அப்படின்றது தான். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். நேமை வச்சு ரெண்டு ஆக்டிவிட்டி செஞ்சோம். இப்போ ப்ரொனவுனை வச்சே செய்யலாம். Number three, we have plenty of time. Plenty அப்படின்னா நிறைய.
நம்மக்கிட்ட நிறைய நேரம் இருக்குது. We have plenty of time. Positive statement. அதுக்கு டேகு கேட்குறாங்க. ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் கமா வரணும், டேகுக்கு அப்புறம் கொஷின் மார்க் வரணும். இங்கே நமக்கு ஒரு வேலை மிச்சமாயிடுச்சு, ரெண்டு வேலை மிச்சமாயிடுச்சு. என்னன்னு பார்த்தோம்னா அக்ஸிலரி வெர்பு, அதுவும் சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். ப்ரொனவுன், இந்த விஏ ப்ரொனவுன் தான், இந்த ப்ரொனவுன் அப்படியே இங்கே வந்துடும் வி. இந்த ஹேவ்ன்றதான் இங்கே வெர்பு. ஹேவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா டூ ப்ளஸ் have, அவ்வளோதான். டூ ப்ளஸ் have. அப்போ இந்த டூவை நாம எடுத்துக்கலாம். ஸ்டேட்மெண்ட்டு பாசிட்டிவ், அப்போ நெகட்டிவ் டேக். நெகட்டிவ் டேக்னா not add பண்ண போகிறோம். Do plus not, don't we, don't we question mark. நம்மக்கிட்ட நிறைய நேரம் இருக்குது, இருக்குல்ல அப்படின்றதான் don't we அப்படின்ற ஒரு கொஷின் டேக். இன்னும் ஒன் மோர் சென்டென்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ராம் won't talk, இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். won't அப்படின்னா அது எப்படி பிரியும் அப்படின்னா will not. Will not அப்படின்றதான் நாம won't அப்படின்னு சொல்லுவோம். Will not talk, Ram will not talk அப்படின்னா ராம் பேச மாட்டான், ராம் பேச மாட்டான், ஆமாம் தானே அப்படின்னு கேட்போம். அதான் அந்த டேகு, இந்த எண்டில் வர்றது தான் அந்த டேகு. அப்போ இந்த ஓன்ட்ன்றது எப்படி பிரியுன்றதுனால நம்ம ஒரு கிளாரிட்டி இருக்கணும். Will not அப்படின்றதான் ஓன்ட்டாக சிம்பிளிஃபை ஆகுது. அப்போ ஓன்ட்னா will நாட்னு அர்த்தம். ஸோ இதுக்கு கொஷின் டேக் போட போகிறோம். இது ஸ்டேட்மெண்ட் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ஏன்னா நாட் வந்திருக்கு. நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், அப்போ நமக்கு பாசிட்டிவ் டேக், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் கமா போட்டுக்கிறோம். இப்போ டேக் எழுத போகிறோம். நமக்கு பாசிட்டிவ் டேக்குன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ அங்கே நாட் வரக்கூடாது, அதுக்கு பதிலாக என்ன வரணும், இந்த வெர்பு வரணும். என்னன்னா will not talk அப்படின்றது தான் அந்த வெர்பு. அதில் அக்ஸிலரி என்னன்னா will. So அது இருக்கு பாருங்கள், அந்த will not வராது, இந்த வில்லை மட்டும் எடுத்துக்கிறோம். ராம் வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர், அப்போ வந்து ஹீ போட்டுக்கிறோம். Will he question mark. Negative statement, positive tag. Third person singular masculine gender, boy அப்படின்றதால ஹீன்ற ப்ரொனவுன் யூஸ் பண்ணுறோம். ஓன்ட் அப்படின்னா வில் நாட்டுன்னு அர்த்தம், நாட் வரக்கூடாது, அதனால் வில்லை மட்டும் எடுத்துக்கிறோம். ராம் ஓன்ட் டாக், ராம் பேச மாட்டான், பேசுவானா அப்படின்றதான் will he, அவன் பேசுவானா அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் நாம வைக்கிறோம். இது வந்து பாசிட்டிவ் கொஷின் டேக், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாசிட்டிவ் கொஷின் டேக். இதே மாதிரி நீங்கள் உங்களோட இங்கிலீஷ் கிராமர் புக்லையோ இல்லை ஆக்டிவிட்டீஸ் புக்லையோ இல்லை நீங்கள் பார்க்குற ஒரு ஜென்ரலான ஸ்டேட்மெண்ட்டுக்கோ கொஷின் டேக் ஃபார்ம் பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். Hope this video will helpful to all of you. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வெர்பை எப்படி பிரிக்கணும், ப்ரொனவுன் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒரு கிளாரிட்டி இருந்தால் கொஷின் டேக் வந்து நாம் சூப்பராக போட்டுடலாம். Thank you so much.